இப்படி ஒரு வேதனை கவிதை. பள்ளிக்கூட வகுப்பறையில் சல்லித்தனம் நடக்குது. சொல்லித்தரும் வாத்தியார சுள்ளானெல்லாம் அடக்குது. வீணைன்னு நினைச்சதெல்லாம் விசிலடிச்சு திரியுது. தூணுன்னு நினைச்சதெல்லாம் துருப்புடிச்சு உரியுது. முத்தலாக விளையும் பயிர் முளையிலே தெரியுது. பெத்தவங்க அடிவயிறு பெட்ரோலா எரியுது. குத்து விளக்கு எல்லாம் கூட்டம் சேர்ந்து குடிக்குது. கத்து தரும் வாத்தியார சுத்தி கும்மி அடிக்குது. முடிவெட்ட சொன்னதுக்கே முறுக்கிக்கிட்டு முறைக்குது. அடிபட்ட நாய போல ஆத்திரத்தில் குரைக்குது. தேர்வெழுத போகும் கையில் பீர்பாட்டில் நுரைக்குது. போற பாத தெரியாம போத கண்ண மறைக்குது. வால் இல்லா வானரங்க வகுப்பறைய கெடுக்குது. மேல்நிலை பள்ளி மேசைகளை மேலே ஏறி உடைக்குது. பாடம் வகுப்பில் நடக்கும்போதே பாட்டுப்பாடி ஆடுது. தோரணையா படுத்து தூங்க தோழி மடிய தேடுது. படிக்க சொன்ன வாத்தியார அடிக்க கைய ஓங்குது. மாணவ சமுதாயத்தோட மானத்தையே வாங்குது. சமுத்திரமா நினைச்சது போ சாக்கடையா தேங்குது. சமுதாய நலன்களுக்கு மிகப்பெரிய தீங்குது. வருங்கால தூண்கள் எல்லாம் வளைஞ்சு போய் கிடக்குது. பெரம்பெடுத்து திருத்தலாம்னா சட்டம் வந்து தடுக்குது. படித்ததில் வலித்தது.